இங்க ஒரு பையன் திடீர்னு அவனோட கைகள்லையும் கால்கள்லையும் மீனோட ரெக்கைகள் வளர்ந்துட்டு இருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிடுறான். ஆக்சுவலா அவனோட அம்மா ஒரு கடல் கன்னி. இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு மீன் பிடிக்கிற கும்பல் இவங்களை வேட்டையாட ஃபாலோ பண்ணதால அங்க இருந்த போட்ல தன்னோட குழந்தைய வச்சுட்டு திரும்ப வந்து பார்க்கும்போது அவனை ஒரு ஃபேமிலி ஏற்கனவே அடாப்ட் பண்ணி இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறாங்க. 13 வருஷத்துக்கு அப்புறம் எதிர்ச்சியா ஒரு நாள் தண்ணியை தொடும்போது அவனோட கையில செதில்கள் வளர்ந்திருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறான். எதையாவது தொட்டா ஷாக் அடிக்குது. வாட்டர் பாட்டில கையில எடுத்தா கையோட ஒட்டிக்குது. ஒரு நாள் சுவர்ல கையை வச்சு ஒட்டிக்குது. அதை எடுக்க முடியாம அவனோட பேரண்ட்ஸை ஹெல்ப்புக்கு கூப்பிடுறான். அவங்க வந்து பார்க்கும்போது சீலிங்ல தொங்கிக்கிட்டு இருக்கிறான். இந்த ப்ராப்ளம் எல்லாம் டெய்லி கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்குது. ஸ்விம்மிங் காம்படிஷன்ல வேர்ல்டு லெவல்ல ரெக்கார்ட் பண்றான். அவனோட கைகள்ல அடிக்கடி செதில்கள் வந்துட்டு போறதை பார்த்து அவனோட ஃப்ரெண்டு அதை எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அவனோட அம்மா ஒரு கடல் கன்னியா தான் இருக்கணும்னு அவன் கிட்ட சொல்றான். என்னடா சொல்றேன்னு டவுட் வந்து அவனோட பேரண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க முதல்ல அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு மறுத்துடுறாங்க. சடனா அவனோட கைகளை காட்டுனதும் நாங்க உன்னை ஒரு போட்ல இருந்து தான் எடுத்து வளர்த்தோம்னு உண்மையை சொல்லிடுறாங்க. இதனால அவன் ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறான். இந்த சீக்ரெட்ஸ் வெளியே யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப ட்ரை பண்றான். ஆனாலும் ஒருத்தன் இவனோட கைகள்ல செதில்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறான். உடனே இவனை வெளிநாட்டுல கொண்டு போய் விற்கலாம்னு யாருக்கும் தெரியாம வலுக்கட்டாயமா அவனை ஒரு போட்டுல கடத்தி கடலுக்கு கொண்டு போயிடுறான். கண்ணை முழிச்சு அவன் பார்க்கும்போது நடுக்கடல்ல உடம்பு முழுக்க மீன் ரெக்கைகள் வளர்ந்து இருந்துச்சு. அப்போ திடீர்னு அவனை காப்பாத்த அவனோட கடல் கன்னி அம்மா அங்க வர்றாங்க. உடனே அவன் ஒரு மீன் வலைய போட்டு அவங்கள பிடிச்சிடுறான். அம்மா மீன் வலைக்குள்ள மாட்டி கஷ்டப்படுறத பார்த்து சடனா இவன் கடலுக்குள்ள குதிச்சு அந்த நெட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி அம்மாவை அங்க இருந்து சேவ் பண்றான். இதுக்கு மேல அவனால நிலத்துல வாழ முடியாதுன்னு புரிஞ்சுட்டு அவனோட பேரண்ட்ஸ் அவனை கடல் கன்னி அம்மா கூடவே அனுப்பி வைக்கிறாங்க. அவனும் கடல்ல இறங்கி அவனோட அம்மா கூடவே போய் சந்தோஷமா நீந்துறான். உங்களுக்கும் உங்க அம்மா ரொம்ப பிடிக்கும்னா அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க.